தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தின் மூலியமாக உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பரலோகத்தின் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானம் கர்த்தராலே எல்லாம் ஆகும். சங்கீதம் 33. சங்கீதம் 33:9 இவ்வாறு சொல்லுகிறது. சங்கீதம் 33:9, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சங்கீதம் 33:22 வசனங்கள் இருக்கிறது. 5 பகுதிகளாக இந்த சங்கீதம் பிரிக்கப்படுகிறது. ஒன்று, கர்த்தருடைய வார்த்தை துதி ஆராதனையில். இரண்டாவது, கர்த்தருடைய வார்த்தை அவருடைய கிரியைகளில். மூன்றாவது, கர்த்தருடைய வார்த்தை உலகத்தில், உலக சாம்ராஜ்யங்களில், உலக தேசங்களில். நான்காவது, கர்த்தருடைய வார்த்தை தனிப்பட்ட வாழ்க்கையில். ஐந்தாவது, கர்த்தருடைய வாழ்க்கை ஊழியத்தில். கர்த்தருடைய வார்த்தையின் மகத்துவம். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தருக்குள் அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தையினால் எல்லாம் ஆகும். அவர் இருளை பார்த்து வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழிந்து போகாது. கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறார், ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அவர் சொல்ல ஆகும், அவர் வாக்கின்படி ஆகும். எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இரண்டாவது, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். செகரியா 4:6. செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. மூன்றாவது, கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். 1 நாளாகமம் 29:12. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். கர்த்தருடைய கரம் என்பது தேவ வரம். அது நன்மையான கரம், வல்லமையான கரம், பரிசுத்த கரம், உயர்த்துகிற கரம், தயவுள்ள கரம். நான்காவது, கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும். மத்தேயு 8:2-3, மார்க் 1:40-41, லூக்கா 5:12-13. குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக்கு என்றார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். அவர் கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். ஐந்தாவது, கர்த்தருடைய இரக்கத்தினாலே ஆகும்.
விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே எல்லாம் ஆகும். ரோமர் 9:15-16, யாத்திராகமம் 33:19. கர்த்தருடைய இரக்கங்கள் மகா பெரியது, அவர் இரக்கங்களின் பிதா. உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை அழிக்க மாட்டார், கைவிட மாட்டார், மறக்க மாட்டார். ஆறாவது, கர்த்தருடைய கிருபையினாலே ஆகும். விதைக்கிறவனாலும் இல்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றும் இல்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். என் கிருபை உனக்கு போதும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். ஏழாவது, கர்த்தருடைய இரத்தத்தினாலே எல்லாம் ஆகும். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. அன்பின் ஆண்டவரே, அப்பா பிதாவை, அருமை இரட்சகரே, இந்த நாள் காலை வேளையில் இந்த 7 காரியங்களை ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக தியானிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி. பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, கலாச்சார வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை, சப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த குழுமத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் தரித்திரங்கள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கடன் ஆவிகள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பரீட்சை எழுதி படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று அடுத்த வகுப்பிலே காலெடுத்து வைக்கட்டும். ஊழியம் செய்வோரை ஊழியத்தில் ஆசீர்வதிங்க. ஒரு குடும்பத்திலும் கடன் இருக்கக்கூடாது, தரித்திரம் இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் குணம் அடையட்டும். யார் யாருக்கு ஏற்ற வாழ்க்கை துணை வேண்டுமா வாழ்க்கை துணை கொடுங்க. பல வருடம் திருமணமாக்கி குழந்தை பாக்கியம் இல்லாத கற்பத்தை தொட்டு கனியை கொடுங்கப்பா. வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை கட்டி கொடுங்க, ஆசீர்வதிங்க. திக்கற்ற பிள்ளைகள், அனாதைகள், விதவைகள், பிளாட்ஃபார்ம் இருக்கிற மக்கள் எல்லாருக்காக வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆசீர்வதியும். இந்த தேசத்தை ஆசீர்வதிங்க. இந்த தேசத்தில் சமீபத்தில் நடந்த தீவிரவாத தாக்குதலினாலே கர்த்தாவே அன்று அப்பாவி மக்கள் இருந்திருக்கிறார்கள். இனி இப்படிப்பட்ட காரியங்கள், தீவிரவாதங்களோ மதவாதங்களோ ஆண்டவரை மதத்தின் அடிப்படையிலோ தீவிரவாதத்தின் அடிப்படையிலோ ஆண்டவரை வன்முறைகளும் உயிர் சேதங்கள் காணப்படக்கூடாது. தேசத்தில் சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. உம்முடைய அன்பின் அலை, உம்முடைய வார்த்தையின் அலை, வல்லமையின் அலை வீசட்டும். பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வாழ்க்கையில் எல்லா கேள்விகளுக்கும் பதில் நீர் ஒருவர் தான். ஜபமே ஜெயம், இயேசுவே பதில். இயேசுவின் வார்த்தை தான் கர்த்தாவே எல்லாவற்றுக்கும் பதில். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். யார் யாருக்கு என்னெல்லாம் ஒத்தாசு வேண்டுமோ செய்து கொடுங்கப்பா, என்னெல்லாம் ஒத்தாசு வேண்டுமோ செய்து கொடுங்க. ஆண்டவரை எந்தெந்த இடத்திலிருந்து இந்த வார்த்தைகளை கர்த்தாவை கேட்கிறார்களோ அத்தனை பேர் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். நீ பயப்படுகிற காரியம் உனக்கு ஒன்றும் நேரிடாது. நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடக்கும் போது உன்மேல் புரடுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆசீர்வதியும். எல்லா துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.